கர்த்தருடைய நாமத்துக்கு சோத்திரம் உண்டாவதாக. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். ஆக நாளைக்காக கவலைப்படாதிருங்கள். நாளை தினம் அதனதனுடைய இவைகளுக்காக கவலைப்படும். அந்தந்த நாளுக்கு அதனதன் பாடு போதும். நாளைக்காக கவலையை நாளைக்கு குறித்து இன்றைக்கே கவலைப்படணும். அந்தந்த நாளே பாடே போதும்ல. நம்மளுக்கு அந்த அளவுக்கு கஷ்டம் இருக்கு இல்லையா? அதாவது நீங்கள் என்ன நாளைக்கு நம்ம பிள்ளைகளுடைய எதிர்காலம் இதெல்லாம் ஏன் நினச்சி கவலைப்படுறீங்க? அதுதான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. கவலைப்படாதீர்கள் என்று சொல்வதற்கு பல காரணங்கள் எடுத்துக்காட்டுகளும் கூறப்பட்டுள்ளன. இவைகள் ஒவ்வொன்றையும் தியானிங்கள். எதை குறித்து கவலைப்படாமல் எல்லாவற்றையும் கர்த்தரை நம்பி அவரையே சாய்ந்து கொள்வோமாக. அவர் யெகோவாரீரே, எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். விசுவாசம் கவலை போக்கும் மருந்தாகும். நம்ம தேவனிடத்துல விசுவாசம் வைக்கணுங்க. கர்த்தர் நமக்காக யாவும் செய்து முடிப்பார். அவர் அதனதன் காலத்திலே ஏற்ற நேரத்திலே எல்லாவற்றையும் செய்ய வல்லவராயிருக்கிறார் இல்லையா? அவரால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. அவர் எல்லாவற்றுக்கும் மேலானவர் இல்லையா? நீங்கள் யோசித்து பாருங்களேன், வானத்தையும் பூமியையும் படைத்து நமக்கு தேவைகள் எல்லாவற்றையும் படைத்து இந்த பூமியிலே ஆளுபடியாய் செய்திருக்கிறார். அதாவது இந்த உலகத்தை கொஞ்சம் நல்லா பாருங்களேன், எவ்வளோ காரியங்களை படைத்திருக்கிறார்ல. இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்துகிற விதம் நீங்கள் பைபிள் படிச்சீங்கன்னா அவர் செய்ய முடியாத காரியம் ஒன்றுமே இல்லை. அவ்வளோ நல்ல வல்ல தேவன் நம்முடைய தேவன். அப்படி இருக்கும்போது நமக்கு கவலையே வேண்டாங்க. அவர் செய்வார் மட்டும் நீங்கள் விசுவாசிங்க. நமக்கு தேவைகள் உண்டு என்று தேவன் அறிந்திருக்கிறார். அவர் நமது தேவைகளை நிச்சயம் நிறைவேற செய்வார். இதை விசுவாசித்தால் நாம் கவலைப்பட மாட்டோம். தேவைகளை சந்திப்பதற்காக வேலை செய்வது, முயற்சிகள் செய்வது தவறல்ல. அவற்றை நினைத்து கவலைப்படுவது தேவையற்றது. நாம் செய்ய வேண்டியது தேவனுடைய அரசையும் அவருடைய நீதியையும் தேட வேண்டும். தேவனுடைய அரசு புசிப்பு குடிப்பும் அல்ல, அது நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவியினால் உண்டான சந்தோஷமாயிருக்கிறது. இவைகளை நம்மில் இருக்கின்றனவா? தேவனுடைய அரசு இவ்வுலகில் பரவுவதற்கு நாம் என்ன நாம் செய்யக்கூடியதையும் தேவனுடைய நீதியை குறிப்புகள், அதாவது நாமும் மற்றவர்களுக்கு பெற்றுக்கொள்ள நாம் செய்யக்கூடியதை செய்ய வேண்டும். அப்பொழுது தேவைகள், அதாவது ஆடம்பர தேவைகள், பேராசைகள் அல்ல, உண்மையான தேவைகள் யாவற்றையும் தேவன் நிறைவு செய்வார். தேவன் நம்முடைய பரமபிதா இல்லையா? உலகத்தின் தகப்பனே நம்முடைய தேவைகளை சந்திக்கும் போது நம்முடைய பரமபிதா, நம்மை உண்டாக்கினவர், எவ்வளோ தாயின் கருவில் உருவாக்கும் முன்னே உன்னை தெரிந்து கொண்டேன் என்று சொன்ன தேவன் நம்மளை கைவிடுவாரா? நிச்சயம் கைவிட மாட்டார். ஆனால் நீங்கள் அவரை விசுவாசித்து பாருங்களேன். நானே அதை ருசித்து பார்த்துருக்கிறேன். அவர் நல்லவர் என்பதை நான் ருசித்து பார்த்துருக்கேங்க. அவ்வளோ நல்ல டேடி. நீங்கள் அவர்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டு அமைதியாக இருங்களேன், சூப்பராக வழி நடத்துகிறார். நான் ஆடம்பர ஆரம்பத்தில் கொஞ்சம் கவலைப்பட்டேன். ஆனால் ஆண்டவர் எல்லா தேவைகளையும் ஒன்று ஒன்றா நான் அவர்கிட்ட சொல்ல சொல்ல அவர் செய்யும் போது அதுக்கு பிறகு ஆண்டவர் தான் செய்கிறாரே, நமக்கு ஏன் கவலை அப்படின்னு அப்புறம் நான் ஃபுல்லாக விட்டுட்டேங்க. அதனதின் காலத்தில் நேர்த்தியாக இன்ன வரைக்கும் வழி நடத்துகிறாரு. எனக்கு அவருடைய வழி நடத்துறது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குங்க. நீங்களும் அவர்கிட்ட விட்டு விடுங்களேன். விட்டு விட்டால் அவர் செய்கிறத நீங்களே உங்கள் கண்ணார பார்ப்பீங்க. நீங்கள் சந்தோஷப்படுவீங்க தெரியுமா? அவ்வளோ நல்ல டேடி நம்ம கூட இருக்கிறாரு. நீங்கள் பயப்படாதீங்க, கலங்காதீங்க, நான் உங்களோட கூட இருக்கிறேன், உங்களை வழி நடத்துகிறேன் அப்படின்னு சொல்கிறார் இல்லையா? அதுவும் முதிர் வயது வரைக்கும் தாங்குவேன், தப்புவிப்பேன், ஏந்துவேன், சுமப்பேன் என்று சொன்ன தேவன் மரண பரியந்தம் உங்களை கைவிடாத தேவன் என்று சொல்லுகிறார். எனக்கு அன்பான பிள்ளைகளை, நீங்கள் எதை குறித்து கவலைப்படாதீர்கள். நீங்கள் அழுகிறீர்களா? உங்கள் கண்ணில் இருக்க கண்ணீரை துடைத்து நான் இன்னைக்கு உங்கள்கிட்ட சொல்கிறேன், என்னை அக்காவா அம்மாவா இல்லை தங்கச்சியா எப்படி எடுத்துக்கொள்ளணுமோ எடுத்துக்கொள்ளுங்க. ஆண்டவர் நிச்சயமாக செய்வார். நீங்கள் இது விசுவாசிங்களே. ஆண்டவர்கிட்ட உங்கள் கவலைகளை எல்லாவற்றையும் உங்கள் விண்ணப்பத்தோடு வேண்டுதலோடு தே தேவனிடத்துல தெரிவிங்களேன். அவர் சூப்பராக வழி நடத்துகிறதை நீங்கள் காண்பீங்க. நீங்கள் சாட்சியாக நீங்கள் சொல்லுவீங்களே பாருங்களேன், அக்கா என்னை ஆண்டவர்.